எழுதி வச்சுக்கங்கண்ணா இரநூறு தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி டெப்பாசிட்டை இழக்கும் இருநூரில் டெப்பாசிட் இழப்பாங்க மிச்சம் முப்பத்தி நாலு வெற்றின்னு சொல்ல வெற்றி தோல்வி இருக்கலாம் தோக்கலாம் டெபாசிட் கிடைக்கலாம் இரநூறுல டெபாசிட் இழப்பாங்க அண்ணா சபாநாயகர் முதல்ல ஒரு கண்ணாடிய சபாநாயகர் அவர் பார்த்துக்கணும் இன்றைக்கி திமுகவினுடைய அடிப்படை தொண்டனை விட திமுக கட்சிக்கு அதிகமாக வேலை பார்க்குறது சபாநாயகர் தான் அப்பா வண்ணன் தான் ஏதாவது கேள்வியை கேளுங்க அன்றைக்கி வேல்முருகன்ண்ணன் கேட்குறாரு என் தொகுதிக்கு என் கொஞ்சம் நீர்ப்பாசனமே வரலையே கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கண்ணில் காட்டுங்க முதலமைச்சர் அவர்களை பொறுத்தவரை இன்றைக்கி அவர் கண்ணாடியில் போய் பார்க்கணும் தமிழக மக்கள் முதலமைச்சரை நாற்காலியிலிருந்து அகற்றுவதற்கு எல்லா வேலையும் ஆரம்பிச்சிட்டாங்க திருநெல்வேலி கோர்ட்டில் வெளியே ஒருத்தனை வெட்டி கொள்வாங்க இந்த சடுகுடு ஆடுற மாதிரி லாயரே போய் அவர் வண்டியை பிடிப்பாங்க ரெண்டு லாயர் அக்யூஸ்ட்டை பிடிச்சி போலீஸ்ட்ட கொடுப்பாங்க இது என் திருநெல்வேலி அதனால் செல்லி நன்னுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள் என்னன்னா நீங்க அரசியல் பண்றீங்க கல்வியில் அதனால தான் ஆளுநர் இன்டர்ஃபேர் பண்றாங்க நீங்கள் அரசியல் பண்ண ஆளுநரே இன்டர்ஃபேர் பண்றாரு சர்ச் கமிட்டி போட்டு யூஜிசி நாமினி வந்து பணம் கொடுக்காம தமிழ்நாட்டில் வைஸ் சான்சலர் போஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு பல பேர்த்துக்கு தெரியும் பிறப்பு அடிப்படையில் ஜாதிகள் இல்லை பிறப்பு நடி பிறப்பு அடிப்படையில் எல்லாரும் சம்மதம் தான் அதுதான் எல்லாருக்குமான கொள்கை நாங்கள் சொல்வது நீங்கள் ஒரு தீவிரவாதியை கொண்டாடுனீங்கன்னா நாங்கள் தவறுன்னு சொல்கிறோம் இஸ்லாம தவறுன்னு நாங்கள் சொல்ல தீவிரவாதியே தவறுன்னு திமுகவை எதிர்த்து அரசியல் கட்சி போராடின்னா பர்மிஷன் இல்லை பிஜேபிக்கு உதாரணத்துக்கு கூட்டம் சேர்கிறது இல்லை நான் நேத்த பத்தி சொல்லணும் சில இடத்துல கூட்டம் சேர்றக்கே அனுமதி இல்லை இரண்டு பேர் வந்தா கைது இது தமிழகத்தில் நடக்க சட்டத்துறை அமைச்சரா இல்ல திமுகவுடைய பேட்டை ரவுடியான் சந்தேகமா இருக்கிறேன் ஏன்னா இந்த பொன் வார்த்தைகள்ல ஒரு சட்டத்துறை அமைச்சர் பேசுவதற்கு வாய்ப்பே இல்லை பத்திரிகையாளர் சந்திப்புல வந்து வெட்டிடுவாங்க இதெல்லாம் ஒரு பொறுப்பான ஒரு அமைச்சர் பேசுவாங்களா ஒரு பேட்டை ரவுடி தான் பேசுவாங்க இப்ப வருவாங்க ரவுடி இப்ப வந்து உன்னை வெட்டுவாங்க என்னைய வெட்டுவாங்க இது பேட்டை ரவுடி பேசுவாங்க ஜாஃபர் சாதீக்கினுடைய வழக்கை பொறுத்தவரை என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் சார்பாக ஆஜராகி இருக்கக்கூடிய வழக்கறிஞர் ஒரு வாதத்தை முன் வச்சிருக்கிறாங்க அதாவது சிபிஐ ஸ்பெஷல் கோர்ட்டில் இது சம்பந்தமான ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்ட பொழுது செய்யப்ப செஞ்சிட்டாங்க இவங்க சைமில்டேனியஸாக ஹைகோர்ட்டுக்கு வந்திருக்காங்க அந்த முறை சரியா சரியா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க அதாவது உங்களுக்கு ஒரு கோர்ட் நிலுவையில் இருக்கும் பொழுது இன்னொரு கோர்ட்டுக்கு நீங்கள் ஜாமீன் மனு கொண்டு பொழுது எப்போ இந்த கோர்ட் என்ன சொல்லுவாங்கன்னா அங்கே முடியட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க ஸோ அதன் அடிப்படையில் இந்த நீதிபதியும் சில கேள்விகள் எழுப்பியிருக்கிறாங்க அப்படி இருக்கும்பொழுது எப்படி நீங்கள் ஃபைல் பண்ணிங்க எப்படி உங்களால் ஃபைல் பண்ண முடிஞ்சதுன்னு கொஞ்சம் டெக்னிக்கலாக கேள்வி கேட்டுருக்காங்க எனக்கு இது ஆச்சரியந்தான் ஏன்னா ஒரு ஒரு மூத்த ஒரு நீதிபதி நான் வழக்கிலிருந்து விலகுவாக சொல்வது வேற ஏதாவது வெளியே இருந்து அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்குமா அப்படிங்கிறத சொல்ல வேண்டிய கட்டாயமும் கடமையும் எல்லோருக்குமே இருக்குது ஏன்னா அந்த கேஸ் அப்படிப்பட்ட ஒரு கேஸ் ஆரம்பத்திலேருந்தே பார்த்திங்கன்னா இதில் மர்ம முடிச்சுக்கள் ஒன்றொன்றும் அவிழும் பொழுது ரொம்ப வித்தியாசமாக அவிழுது இன்டர்நேஷ்னல் ட்ரக் காட்டல் அதன் பிறகு தமிழ்நாடு டெக்ஸ்ட்பு கார்பரேஷனுக்கு சப்ளை பண்ணக்கூடிய நிறுவனத்தோடு ஒரு பிஸ்னஸ் லிங்க்கு அதன் பிறகு ஒரு ஜாமீன் வழக்கு இது ஒன்று பெரிய வழக்கு ஜாமீன் கேஸுக்கு ஒரு நீதிபதி நான் தான் விலகுவதாக சொல்லியிருக்கிறாங்க நீதிபதி கருத்தை பதிவு செய்ய எதற்காக நார்மலாக கான்ஃப்ளிக் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்கும் சொந்தக்காரங்களாக இருப்பாங்க அல்லது அந்த கேஸை இன்னொரு விதத்தில் தீர்மானிச்சிருப்பாங்க ஆனால் இன்றைக்கி தமிழக மக்கள் எல்லோரும் முற்று பார்ப்பது எதற்காக அப்படின்னு இதற்கு வேகமாக நமக்கும் ஒரு விடை கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது ஆனால் டெக்னிக்கல் காரணமாக இது இருக்காது வேற ஏதாவது காரணமாக இருக்கக்கூடுமா என நான் வந்து ஒரு நீதிமன்றம் சொல்லும் பொழுது அதை நம்ம தலை வணங்கி ஏற்றுக்கொள்ள வேண்டும் அதே நேரத்தில் ஆளுங்கட்சி சம்பந்தப்பட்ட ஒரு நபர் அந்த கிளாஃபிகேஷன் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கறேன் ஆனால் நான் வந்து ஒரு ஓப்பன் ஹேண்டட் கொஸ்டினாக உங்களுக்கு வச்சுருக்காங்கண்ணா நான் பத்திரிகை நண்பர்களுக்கு ஓப்பன் ஹேண்டட் கேள்வியாக ஏன்னா ஒரு தப்பான ஒரு ப்ராசஸை பயன்படுத்தி சைமில்டேனியஸாக ரெண்டு இடத்துல பெட்டிஷனை போட பார்க்குறாங்க ஒருவேளை ஸ்பெஷல் கோர்ட்டில் கிடைக்கலனா ஹை கோர்ட்டில் கிடைக்குமா அதை நீதிபதி கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க எப்படி நீங்கள் போட்டீங்க அப்படின்னு அது இடியினுடைய கவுன்சில் அந்த லாயர் அவங்களும் கேள்வி எழுப்பியிருக்காங்க ஆனால் இன்றைக்கி ஏற்கனவே சில திமுக சார்ந்த லாயர்ஸுக்கு சில நீதிபதிகள் காட்டமாக இதுக்கு முன்னாடி பேசியிருக்காங்க அது உங்களுக்கு தெரியும் நான் அந்த காணொலி காட்சியெலாம் பார்த்துருக்கேன் அவங்க ராஜ்யசபா எம்பியாக சில பேர் இருக்காங்க நீங்கள் நீதிமன்றத்தை வந்து யூஆர் டேக்கிங் ஃபார் கிராண்டட் சொன்னது தவறாக போயிருங்கன்னா நான் ஓப்பன் கோர்ட்டில் சில நீதிபதிகள் சொன்ன கருத்தை நான் பதிவு செஞ்சிருக்கேன் ஒரு ராஜ்யசபா எம்பியாக இருக்கக்கூடிய திமுகவினுடைய மூத்த வழக்கறிஞரை பார்த்து டோன்ட் டேக் த கோர்ட் ஃபார் கிராண்டட் டோன்ட் டோன்ட் டேக் மீ ஃபார் கிராண்டட்னு சொன்னாங்க நான் அந்த வீடியோவை பார்த்தேன் அதனால் இன்றைக்கி ஒரு நீதிபதிகள் முன்பு மரியாதை கொடுத்து நீதிக்கு முன்பு தலைவணங்கி நிற்க வேண்டிய கட்டாயம் நம்ம எல்லோருக்கும் இருக்குது அதுதான் சிஸ்டம் ஆனால் இன்றைக்கி சில இடத்துல அது வயலேட் ஆகுதா அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு சில இடத்துல ஏற்படுது அதனால் இதற்கு ஒரு விளக்கம் கிடைக்கும் வரை இதை நான் தனிப்பட்ட முறையில் இப்படி அப்படின்னு சொல்ல நான் விரும்பலிங்கன்னா அதனால் அதான் கடமையும் கட்டாயமும் இருக்குதுன்னு சொல்கிறேன் சம்மந்தப்பட்டவர்கள் இதுக்கு ஒரு கிளாரிட்டியும் கிளாரிஃபிகேஷனும் கொடுக்கணும் அண்ணா சபாநாயகர் முதல்ல ஒரு கண்ணாடிய சபாநாயகர் அவர் பார்த்துக்கணும் இன்றைக்கி திமுகவினுடைய அடிப்படை தொண்டனை விட திமுக கட்சிக்கு அதிகமாக வேலை பார்க்குறது சபாநாயகர் தான் அப்பா வண்ணம் ஏதாவது கேள்வியை மாற்றி கேளுங்க அன்றைக்கி வேல்முருகன் அண்ணன் என் தொகுதிக்கு என் கொஞ்சம் நீர்ப்பாசனமே வரலையே கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கண்ணில் காட்டுங்க உடனே அப்பா வனை தாவரத பார்த்தீங்கன்னா திமுக அமைச்சர்களே சும்மா இருக்கிறாங்க சபாநாயகர் தாவரார் மேலே எப்படி அந்த கேள்வி கேட்கலாம் அப்படிலாம் இன்றைக்கி பதில் சொல்லக்கூடாது பொத்த முதல் எப்படி சொல்லுவீங்க வரவே வராதுன்னு சொல்லக்கூடாது போல் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நான்கு எம்எல்ஏக்கள் கேள்வி எழுப்பினாலும் கூட அப்பாவண்ணை அப்படியே மேலே தாண்டுவார் ஆனால் இன்றைக்கி சபாநாயகர் அவர்கள் தன்னுடைய இருக்கைக்கு நடுநிலமையாக இருக்கணும் இருக்கிறாங்கிறாங்கிற கேள்வி நான் வைக்கிறேன் ஆட்சியினுடைய பாதி விஷயத்தை போய் பேசுகிறதே அவர் தான் அந்த சட்டமன்றத்தை திமுக சார்பாக நடத்தி கொண்டு செல்வதே சபாநாயகர் அவர் தான் ஐயா அதனால் கண்டிப்பாக அப்பா அவர்களுக்கு இதை பற்றி பேசுவதற்கு உரிமை இல்லையா நான் பார்க்குறேன் உரிமை இருக்குது ஆனால் இந்த கேஸில் அவர் திமுக சார்பாக ஒருதலை பட்சமாக நடந்து கொள்ளும் பொழுது அது சபாநாயகர் கருத்தா இல்லை திமுகவினுடைய உறுப்பினர் அப்பா அவர்கள் கருத்தாக தான் எனக்கு இரண்டாவது அண்ணன் திருமாவளவனர்களை பொறுத்தவரை நம்முடைய தமிழகத்தினுடைய மேதக ஆளுநர் ஆர் என் ரவி அவங்க என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள் சுப்ரீம் கோர்ட் கைட்லைன் இங்கே பாருங்கள் யூஜிசி கைட்லைன் ஃபோர் மெம்பர் சர்ச் கமிட்டி அதில் ஒரு யூஜிசி நாமினி இருக்கணும் நீங்கள் நாமினி போடாமல் நீங்கள் வைஸ் சான்சலர் செலக்ட் பண்ணீங்கன்னா அந்த வைஸ் சான்சலர் ப்ராசஸில் இருக்கிறவங்க கோர்ட்டுக்கு போய் ஸ்டே வாங்குவாங்க அவர் சொல்வதிலே நியாயம் தானே செய்யுது உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பும் யூஜிசியினுடைய பல இடத்துல அவங்களுடைய வழிகாட்டுதலும் ஒரு யூஜிசி நாமினியை வெய்யுங்கன்னு சொன்ன பிறகு தமிழக அரசு ஒரு பிரஸ்டீஜ் இஷ்யூ எடுத்து நாங்கள் வைக்க மாட்டோம் கோவிச்செல்லாம் நாங்கள் வைக்க மாட்டோம் அப்போ இதில் தேர்வு செய்யப்படாத ஒரு நபர் கோர்ட்டுக்கு போய் இந்த ப்ராசஸை ஸ்டாப் பண்ண முடியாதுன்னு என்ன அதற்கு யாருமே பதில் சொல்லலை உச்சநீதிமன்றத்தை பற்றி யாரும் பேசலை யூஜிசியை பற்றி பேசலை இவர்கள் வந்து ஆளுநருக்கும் தமிழகத்தினுடைய உயர்கல்வித்துறைக்கும் சண்டை போட்டுகிட்டுருக்காங்க இன்றைக்கி பிரச்சனை என்னங்கன்னா இதனால் ஆறு கல்விக்கூடங்கள் கூடங்கள் ஆறு பல்கலைக்கழகத்தில் வைஸ் சான்சலர் இன்றைக்கி இல்லை இந்த பஞ்சாயத்தில் பாதிக்கப்படுறவங்க யார் மாணவர்கள் சிஸ்டம் இல்லை கான்வொகேஷன் பாதிக்கும் ஆனால் அன்பான வேண்டுகோள் தமிழக அரசுக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய நடைமுறையும் யுஜிசினுடைய நடைமுறைன்னா உயர்கல்வி யூஜிசி கீழே இருக்குது அது தமிழக அரசு ஒருதலை பட்சமாக இண்டிவிஜுவலாக ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் கண்ட்ரோலில் இல்லை அது ஷேர்டு ரெஸ்பான்சிபிலிட்டி ஷேர்டு பவர் கன்கரன்ட் லிஸ்ட்டில் அது இருக்குதுங்க அப்படி பொழுது தமிழக அரசு தன்னிச்சையாக முடிவெடுப்பதற்கு எங்கள் அதிகாரி யார் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க அதை அமைச்சர் அவர்களோ முதலமைச்சர் அவர்களோ அண்ணன் திருமாவளவன் பேசாமல் அவர்களும் இந்த குட்டையை குழப்பத்தான் பார்க்குறாங்க ஆளுநர் அவர் கருத்தை சொல்கிறாங்க அதனால் செல்லி நன்னுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள் என்னன்னா நீங்கள் அரசியல் பண்ணுறீங்க கல்வியில் அதனால தான் ஆளுநர் இன்டர்ஃபேர் பண்ணுறாங்க நீங்கள் அரசியல் பண்ணால் ஆளுநர் இன்டர்ஃபேர் பண்ணுறாரு சர்ச் கமிட்டி போட்டு யூஜிசி நாமினி வந்து பணம் கொடுக்காமல் தமிழ்நாட்டில் வைஸ் சான்சலர் போஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு பல பேத்துக்கு தெரியும் மார்க்கெட்டில் எவ்வளோ வேல்யூ வைஸ் சான்சலருக்கு பணம் கொடுத்து இதற்கு மாதிரி எப்படி நடந்துச்சு அதுக்கு நான் போக விரும்பலைங்க ரவி அவர்கள் வந்த பிறகு இதற்கு முன்பு ஆளுநர் அவர்களெல்லாம் இதை கொஞ்சம் டைட் பண்ணி இன்றைக்கி இந்த ப்ராசஸில் ஒரு டிரான்ஸ்பெரன்சியாக நேர்மையாக கொண்டு வந்திருக்காங்க எங்கேயும் கூட ஆளுநர் தேர்வில் முறைகேடு இருக்குன்னு யாரும் சொல்லாத அளவுக்கு இது நடந்து கொண்டிருக்கேன் அதனால் ஆளுநர் எங்கேனா அரசியல் பண்ணுறாரு என்ன அரசியல் அவர் அவரால் புஷ் பண்ணாரா நீங்கள் சொல்கிறது தான் இப்போ சர்ச் கமிட்டி கொடுக்குறத அவர் ஏற்றுக்கிறாரு சர்ச் கமிட்டியில் மாநில அரசு உறுப்பினர் இருக்கிறீங்க யூஜிசி நாமினி இருக்கிறீங்க நீங்கள் நாலு பேர் சேர்ந்து ஆளுநருக்கு ஃபைல் அனுப்புறீங்க ஃபைலில் முதல் யாருன்னு சொல்கிறீங்க ஆளுநர் கையெழுத்து போட்டு ஏற்றுக்கிறாரு எங்கேயாவது ஆளுநர் வைலேட் பண்ணாராங்கண்ணா அப்படி இருக்கும் பொழுது அமைச்சர் அவர்கள் தான் அரசியல் செய்கின்றாரோ தவிர அரசியல் செய்யக்கூடிய அமைச்சரை சரியான திசையிலே ஆளுநர் அவர்கள் வழிநடத்துகின்றார்கள் என்றுதான் பொருள் இதில் பிறப்பின் அடிப்படையில் ஜாதிகள் இல்லை பிறப்பு அடி பிறப்பின் அடிப்படையில் எல்லாரும் சம்மதம்தான் அதுதான் எல்லாருக்குமான கொள்கை நாங்கள் சொல்வது நீங்கள் ஒரு தீவிரவாதியை கொண்டாடுனீங்கன்னா நாங்கள் தவறுன்னு சொல்கிறோம் இஸ்லாமை தவறுன்னு நாங்கள் சொல்ல தீவிரவாதியை தவறுன்னு சொல்கிறோம் அதை எப்படி இவர் வந்து பிறப்பு அடிப்படையில் இப்படி அப்படின்னு சொல்லலாம் அதனால் இன்னைக்கு அண்ணன் திருமாவளவன் சொல்லட்டும் காங்கிரஸ் கட்சி கூட்டணியில் இருக்கார் திமுக கூட்டணியில் இருக்கார் பாரதிய ஜனதா கட்சி அண்ணன் திருமாவளவன் அவர்கள் மனசாட்சி படி சொல்லட்டும் இவரே தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பன்னெண்டில் பாராளுமன்றத்தில் காங்கிரஸ் திமுகவை எதிர்த்து இவர் தான் சண்டை போட்டார் என்சிஆர்டி டெக்ஸ்ட் புக்கில் என்சிஆர்டி டெக்ஸ்ட் புக்கில் ஒரு கார்ட்டூன் இருந்துச்சு அந்த கார்ட்டூன் எப்படின்னா நேரு அவர்கள் கையில் சவுக்கு அம்பேத்கரையே அந்த அரசியலமைப்பு சட்டத்தை செஞ்சிட்ருக்கிறாங்க நேரு அவர்கள் சவுக்க வச்சு அம்பேத்கரையாக வடிக்கிற மாதிரி ஒரு காட்டூன் அதில் என்ன சொல்கிறாங்கன்னா அம்பேத்கர் அரசலம்பு சட்டத்தை ரொம்ப மெதுவாக நத்தை வேகத்தில் போனனால நேரு அவர்கள் சாட்டையை சொல்லட்டினார்னு என்சிஆர்டி டெக்ஸ்ட் புக்கில் இருந்துச்சு அதை எடுத்தது நாங்கள் நம்முடைய அரசு வெளியெடுத்தோம் அதை இதற்காக ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் காங்கிரஸையும் திமுகவையும் எதிர்த்து பாராளுமன்றத்தில் போராடியது அண்ணன் திருமாவளன் அவர்கள் அதனால் அண்ணன் கிட்ட ஒரே வார்த்தையை தான் நான் கேட்குறேன்னா காங்கிரஸு திமுக வடவா சமூக நீதியில் நாங்கள் ரொம்ப பின்னாடி இருக்கோம் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை எங்களுடைய அரசியலமைப்பு சட்டம் அதை பாரதிய ஜனதா கட்சி எங்கே வைலைட் பண்ணியிருக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய முதலமைச்சர்கள் இருந்து அமைச்சர்கள் இருந்து ஜனாதிபதியிலிருந்து எல்லார்த்தையும் பாருங்கள் நாங்கள் கௌரவம் கொடுத்துருக்கோமா கௌரவம் கொடுக்கலையா ஆனால் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் மனசாட்சி இருக்கு ஏதோ இருக்கு அவருக்கு அண்ணன் உள்ள அரசியலுக்காக வேண்டுமென்றே பேசுகிறார் ஆனால் திருமாவளவன் அவர்கள் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும் ரெண்டாயிரத்தி பதினெண்டில் நீங்கள் பண்ண போராட்டத்தை தான் ட்விட்டரில் நான் பதிவு போட்டேன் நீங்களே பேசிட்டு நான் மாற்றி பேசுகிறீங்களேன் இன்றைக்கி அவர் அரசியலில் அவர் கட்டாயம் திமுகவோடு இருக்கணும் திமுக சொல்கிறது எல்லாம் பேசணும் கிளிப்பிள்ளையை போல் பேச வேண்டும் என்று இன்றைக்கி அவர் நிலைமை அப்படி ஆயிடுச்சு நான் சில இடத்துல ரொம்ப வருத்தப்படுறேன் திமுகவை எதிர்த்து அரசியல் கட்சி போராடினா பர்மிஷன் இல்லை பிஜேபிக்கு உதாரணத்துக்கு கூட்டஞ்சேறுறக்கு இல்லை கைது நான் நேற்றை பற்றி சொல்லினேன் சில இடத்துல கூட்டம் சேர்கிறக்கே அனுமதி இல்லை இரண்டு பேர் வந்தால் கைது இது தமிழகத்தில் நடக்கிற நல்ல ஆனால் இங்கே தீவிரவாதின்னு சொல்லி புதைக்கப்படுகின்றார்கள் விதைக்கப்படுகின்றார்கள் அவங்க மேலே கேஸ் ஆக்ஷன் ஆக்ஷன் எடுத்திங்களா அது பிரிவினைவாதம் இல்லையா அது செக்ஷன் ஒன் ஃபிஃப்டி த்ரீ த்ரீஏ இல்லையா அதில் வந்து சட்டம் உங்களுக்கு அது ஒரு சட்டம் இது ஒரு சட்டமா மாட்டையர் அப்படிங்கிறாங்க அது வந்து தேச பிரிவினைவாதம் இல்லையா அது வந்து நேஷனல் செக்யூரிட்டி ஆக என்ன வராதா அப்போ என்ன செய்ய நீங்கள் யார் மேலே பாய்ச்சுவீங்க பத்திரிகையாளரை யாராச்சும் கருத்து சொன்னால் அவர் மேலே என்ன போடு பத்திரிக்கைலையை யாராச்சும் கருத்து சொன்னால் திமுகவை பற்றி கிரிட்டிசைஸ் பண்ணால் அவரை காலையாளத்தை பிடிச்சி கஞ்சா வழக்கு போட்டு தேனி கூட்டிகிட்டு போ அந்த பத்திரிகை நண்பர்கள் என்னை பற்றி தப்பாக சொல்கிறார் அது வேற எங்கன்னா ஆனால் பத்திரிகை நண்பர் அவர் கருத்து சொல்கிறார் கருத்து நல்லதாக கெட்டதாக ரெண்டாவது பாயிண்ட் அதுக்கெல்லாம் என்ன செய்யவும் ஒரு ஒரு சட்டமும் இப்படி வருதில்ல இதில் விதைக்கப்படுகின்றார்கள் புதைக்கப்படுகின்றார்கள் அடுத்து உருவாக்கப்படுகின்றார்கள் இதெல்லாம் இங்கேன பிரிவினைவாதம் போச்சு ஆனால் ரகுபதி அவர்களே நீங்கள் சட்டத்துறை அமைச்சர் தானே இதெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்கல்ல இதெல்லாம் உங்கள் வேலை இல்லையா கேஸ் போட மாட்டீங்களா அமைதியான முறையில் ஊர்வலம் நடந்துச்சா இதைத்தான் நாங்கள் கேட்கின்றோம் எதற்கு ஒருதரை தான் எங்கள் கேள்வியை தவிர நீங்கள் தயவு செஞ்சு மக்களை குழப்பாதீங்க இறந்த பிறகு ஒரு மனிதனுக்கு ஒருத்தர் மரியாதை கொடுக்குறாங்க கொடுக்கட்டும் ஆட்சேபனை கிடையாது அது அவர்களுடைய வழக்கம் பண்ணட்டும் பப்ளிக்காக நடந்ததை நாங்கள் எதிர்க்கிறோம் பப்ளிக்காக அங்கே பயன்படுத்தப்பட்ட வார்த்தைகளை கண்டிக்கிறோம் காவல்துறையினுடைய கையை கட்டி போட்டு விட்டு மௌனமாக பார்க்க வச்சிங்கள அதை நாங்கள் எதிர்க்கின்றோம் இதுதான் நேற்று பாரதிய ஜனதா கட்சி கோயம்புத்தூரில் எல்லா இயக்கங்களோடு சேர்ந்து நடத்திய கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு இதுதான் காரணம் அதெல்லாம் இப்போ முதல்ல ஓடி வருவாங்களேண்ணா வழக்கு பதிவு பண்ணுறோம் அண்ணாமலை மேலே வழக்கு போனால் ஓட்டப்பந்தயத்தில் ஹண்ட்ரட் மீட்டர் ரேஸில் ஒலிம்பிக்ஸ் அனுப்பிச்சின்னா கூட கோல்டு மெடல் வாங்க ரேஸில் ஓடுறாங்க எப்படா அவன் மேலே கேஸ் போடலாம் அதனால் அதெல்லாம் பார்த்துக்கலாங்கண்ணா வழக்கு பதிவு ஒன்று புதுசில் பார்த்துக்கலாங்கண்ணா நாங்கள் எப்போவுமே சட்டத்தை மதிக்கிறோம் சட்டத்தின் பக்கம் நிற்கின்றோம் அது வேறு நாங்கள் நேற்று மா பைக்கில் பேசுகிறது நீங்கள் பார்த்தீங்களே ஒபே பண்ணி போனோம் எதாவது ரூல் போலீஸையா சொல்கிறீங்களா ரைட் இந்த ரோட்டை ரைட் நிற்கணுமா நிற்கணும் வண்டியில் ஏறணுமா ஏறணும் மண்டபத்துக்கு போகணுமா போகணும் இந்த டைம் வர்றீங்களா விடுங்க அது நாங்கள் பக்கவாக ஃபாலோ பண்ணுறங்கண்ணா நான் கேட்பது கோயம்புத்தூர்னுடைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு ஒரு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் உங்களுக்கு போட முடியாதா ஒரு ஊர்வலம் போது ப்ரொசஷன் போது ஃபியூனல் ப்ரொசஷன் போது ஒன் ஃபார்ட்டி ஃபோர் எதுக்கெல்லாம் போடுறீங்க இதுக்கு போட மாட்டிங்களா அஞ்சு பேர்த்துக்கு மேலே சேரக்கூடாதுன்னு சொல்ல மாட்டிங்களா குடும்பத்தினுடைய தனிப்பட்ட நிகழ்வுன்னு சொல்ல மாட்டிங்களா இல்லை நூறு பேர் தான் மேக்ஸிமம் ஹண்ட்ரட் பீப்புள் வாங்க நாமினேட் பண்ணிட்டு வாங்க அது சொல்ல மாட்டிங்களா எதுக்கெல்லாம் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடுறீங்க இதுக்கு போட மாட்டாங்களா ஆனால் இன்றைக்கி தைரியமாக சில அமைப்புகள் எம்எல போய் கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறாங்க கமிஷன்கிட்ட நான் ஏதோ பேசி மதக்கலவரத்தை உண்டு பண்ணிட்டேன் இன்றைக்கி தமிழக அரசியல்வாதியிலே எல்லா மதமும் சமம் எல்லாம் ஒன்றா இருப்பும் சொல்கிறது நான் தாங்க அதனால் எம்எலே கேஸ் போகணுன்னு ஒரு குரூப் கிளம்பியிருக்கு எந்த அலுவலர் தான் சிரிக்கிறதான்னு தெரியல மத்திய அரசு திருந்தலினா தமிழக மக்கள் மத்திய அரசை திருத்த வேண்டி வரும் அப்படிங்கிறாங்க இல்லையாங்கண்ணா இன்றைக்கி முதலமைச்சர் அப்பப்போ மறந்துடுறார் முதலமைச்சர் அவர்களை பொறுத்தவரை இன்றைக்கி அவர் கண்ணாடியில் போய் பார்க்கணும் தமிழக மக்கள் முதலமைச்சரை நாற்காலியிலிருந்து அகற்றுவதற்கு எல்லா வேலையும் ஆரம்பிச்சிட்டாங்க திருநெல்வேலி கோர்ட்டில் வெளியே ஒருத்தனை வெட்டி கொள்வாங்க இந்த சடுகுடு ஆடுற மாதிரி லாயரே போய் அவர் வண்டியை பிடிப்பாங்க ரெண்டு லாயர் அக்யூஸ்ட்டை பிடிச்சி போலீஸ்ட்டை கொடுப்பாங்க இது திருநெல்வேலி வெள்ளூரில் விட்டல்குமார் என்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டரை கொலை பண்ணுவாங்க அக்யூஸ்ட் வந்து கோர்ட்டில் போய் ஒரு ரெண்டு மணி நேரமாக வெயிட் பண்ணிட்டுருக்கான் என்னடா சரண்டராக வந்தோம் போலீஸ் யாரையுமே காணாமே இதெல்லாம் தமிழ்நாடு நடக்கிறது அக்யூஸில் சரவண பவன் நோட்டில் போய் டீ சாப்பிட்ற மாதிரி அங்கங்கே போயிட்டு இருக்கான் இதெல்லாம் முதலமைச்சர் கண்ணுக்கு தெரியாதா தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு லஞ்சல் ஆவணியம் முதலமைச்சர் கண்ணுக்கு தெரியாதா இன்றைக்கி பாராளுமன்றத்தில் இன்றைக்கி முதலமைச்சர் அவர்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் ஒரே நாடு ஒரே தேர்தல் எப்படி தமிழக மக்களுக்கு அது எதிரி எப்படி அரசியலமை சட்டத்துக்கு எதிரி அதனால் எதை கொண்டு வந்தாலும் தமிழகத்துக்கு எதிரின்னு ஒரு கிளம்புறார் நாங்கள் முதலமைச்சர் அவர்கள் மாதிரி தெரியாமல் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் மீத்தேன்னு கையெழுத்து போகிறேன்னு சொல்கிற குரூப் நாங்கள் இல்லைங்க தெரியாமல் போட்டுட்டோம் எதை செய்தாலும் நேர்மையாக வெளிப்படையாக தமிழக மக்களுக்காக செய்து கொண்டிருக்கின்றோம் அதை முதலமைச்சர் அவர்களும் உணர்ந்து கொள்வார்கள் என்கிற நம்பிக்கை எனக்கு ரகுபதி அவர்களுக்கு ஒரு கான்ஸ்டபிள் ட்ரைனிங் கிளாஸில் போய் உட்கார வச்சு செஷன் ஒன் ஃபஸ்ட்டு ஒரு மணி நேரம் காவல்துறையினுடைய வேலை என்ன அதுதான் அப்படிதான் ஆரம்பிப்பாங்க ப்ரிவென்ஷன் ஆஃப் கிரைம் டிடெக்ஷன் ஆஃப் கிரைம் இதுதான் ஃபஸ்ட்டு லெக்சர் ஃபஸ்ட்டு கிளாஸ் ஃபஸ்ட்டு ஸ்பீச் கான்ஸ்டபுளுக்கு நம்ம சொல்லி கொடுப்போம் தம்பி உங்கள் வேலை என்னென்னா குற்றத்தை தடுப்பது ப்ரிவென்ஷன் ஆஃப் க்ரைம் எண்பது சதவீதம் தான்ப்பா அவங்க வேலை நைட்டு பெட்ரோல் போகணும் அக்யூஸ்ட்டை கண்காணிக்கணும் ரவுடி யார் ஜெயிலிருந்து வந்திருக்கான்னு பார்க்கணும் அவன் வீட்டுக்கு போய் செக் பண்ணணும் அவன் தொழில் எங்கே இருக்கான்னு பார்க்கணும் ரவுடி ரெஜிஸ்டர் ஏபிசி மெயின்டைன் பண்ணணும் மாத மாதம் ரவுடி பரேட் நடத்தணும் இது ஃபர்ஸ்ட் வேலை இருபது பர்சன்ட் டிடெக்ஷன் ஆஃப் க்ரைம் குற்றம் நடந்ததுக்கப்புறம் போய் தூக்கிட்டு வா ஆனால் ரகுபதி அவர்களுக்கே அன்பான வேண்டுகோள் வண்டலூரில் நம்முடைய தமிழக அரசு போலீஸ் துறையினுடைய ட்ரைனிங் சென்டர் இருக்குது கான்ஸ்டபிள் அவர்களோடு அமர்ந்து முதல் கிளாஸை ஒரு மணி நேரம் உட்காந்து கவனிச்சிட்டு வந்து இது போன்ற பொண்ணான வார்த்தைகள்லாம் அவர் சொல்லட்டும் அதுக்கப்புறம் நான் பதில் சொல்லணும்ண்ணா இன்றைக்கி சட்டத்துறை அமைச்சராக இல்லை திமுகவுடைய பேட்டை ரவுடியான் சந்தேகமாக இருக்கிற ஏன்னா இந்த பொன் வார்த்தைகள்லாம் ஒரு சட்டத்துறை அமைச்சர் பேசுவதற்கு வாய்ப்பே இல்லை பத்திரிகையாளர் சந்திப்பில் வந்து வெட்டிடுவாங்க இதெல்லாம் ஒரு பொறுப்பான ஒரு அமைச்சர் பேசுவாங்களா ஒரு பேட்டர் ரவுடி தான் பேசுவாங்க இப்போ வருவாங்க ரவுடி இப்போ வந்து உன்னை வெட்டுவாங்க என்னை வெட்டுவாங்க இது பேட்டர் ரவுடி பேசுறது ஒரு பொறுப்பான பத்திரிகையாளர்கள் இருக்கக்கூடிய இடத்துல இதெல்லாம் பேசக்கூடாதுங்கன்னா ரெண்டாவது பாரதிய ஜனதா கட்சி எப்போவுமே ஆயுதம் வச்சுருப்பாங்க எந்த பாரதிய ஜனதா கட்சி எந்த ஆயுதத்தை வச்சு என்ன பண்ணாங்க இதில் நடந்திருப்பது வேலூரில் நடந்திருப்பது உங்களுடைய திமுக பஞ்சாயத்து தலைவருடைய டிரைவர் பையன் ஃபேமிலி வந்து வெட்டியிருக்காங்க அவருடைய தூண்டுதல் அதான் கேசே இதுதான் கேசே உங்கள் மேலே தான் பஞ்சாயத்தில் இருக்கிற முறைகையோட விட்டல்குமார் எதிர்த்தார் நீங்கள் வந்து தலையில் ராட் அடித்து கொண்டுட்டிங்க இதுதான் கேஸ் இதில் வெப்பன் வச்சிருந்தது யார் வெப்பன் வச்சிருந்தது நீங்கள் ராட் வச்சிருந்தது யார் திமுக ஆனால் ரகுபதி அவர்களுக்கு எனக்கு நான் சொன்ன கருத்தை நான் மாற்றிக்கிறேங்கண்ணா போலீஸ் ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டுக்கு அனுப்பக்கூடாதுங்கண்ணா அவர் வந்து இந்த ரவுடிகள் பெரேட்லாம் நடக்குது இல்லை அதை போய் சட்டத்துறை அமைச்சராக பார்க்க சொல்லணும் ரவுடிகள்லாம் எப்படி இருக்காங்க தமிழ்நாட்டில் ரவுடி பெரேட் நீங்களும் போய் கமிஷனரோட உட்காந்து சேர்போர்ட்டு உட்காந்து ரவுடிகள் எப்படி பேசுகிறாங்கன்னு பாருங்கள் ஏன்னா ரவுடிகள் பேசக்கூடிய அதே பேச்சு அன்னைக்கு சட்டத்துறை அமைச்சர் பேசுகிறாங்க இப்போ பேட்ட ஒரு பேட்ட ரவுடிக்கும் சட்டத்துறை இருக்கக்கூடிய அடிப்படை வித்தியாசம் என்ன அடிப்படை வித்தியாசமே இல்லையே அதே லாங்குவேஜு அதே பதத்தை அதே பதத்தை இவரும் பயன்படுத்துறாரு இல்லையானா இந்தியாவிலியா பங்களாதேஷ்லயா பாகிஸ்தான்லையா தமிழ்நாட்டுக்குள்ளேயானே ஓகே நான் முதலமைச்சர் அவர் அப்பப்போ வர்றாரு அதாவது உலகம் ஃபுல்லாக இரநூறு இவங்க தான் திராவிட மாடல் அரசு யூரோப்புக்கு போயிடுச்சு ஆஸ்திரேலியாவுக்கு போயிடுச்சு நியூசிலாண்டுக்கு போயிடுச்சுங்கிறாங்க எழுதி வச்சுக்கோங்கண்ணா இரநூறு தொகுதியிலே திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி டெப்பாசிட்டை இழக்கும் இரநூறுல டெப்பாசிட் இழப்பான் மிச்சம் முப்பத்தி நாலு வெற்றின்னு சொல்ல வெற்றி தோல்வி இருக்கலாம் தோக்கலாம் டெபாசிட் கிடைக்கலாம் இருநூறுல டெபாசிட் இழப்பான் அந்த டெபாசிட் இழக்கிறவங்க தான் அப்படி பேசுவாங்க எனக்கு வந்து இரநூறு சொல்லிட்டாங்க ஆனால் ஈரோடு வந்து களத்தை பார்த்தேன் ஈரோடை பார்த்தோன்னே இரநூத்தி அஞ்சுன்னு தோணுது நாளைக்கு கோயம்புத்தூர் ரொம்ப சொல்லுவார் நான் இப்போ இரநூத்தி இருபது மாற்றிக்கிறேன் எனக்கு ஒரே வேண்டுகோள் முதலமைச்சருக்கு ஐயா இரநூத்தி முப்பத்தி நாளை தாண்டி போயிடாதீங்க இரநூத்தி முப்பத்தி நாலு தான் இருக்கு அதாவது பேச்சு வாக்கில் முந்நூறு முந்நூற்றம்பதுன்னு போயிடாதீங்க இரநூறுக்குள்ளேயே சுட்டிட்டுருங்க நன்றி அண்ணா அண்ணே சுப்பிரமணிய சாமி ஐயாவை பொறுத்தவரை நான் எப்போவுமே ஒரு வயதையும் அனுபவத்தையும் மதிக்கக்கூடிய ஒரு மனிதன் மோடி அவர்கள் மீது இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சி நாட்டுக்கு எதிரான காழ்ப்புணர்ச்சியாக மாறக்கூடாது என்பது ஐயாவர்களுக்கு நான் வைக்கக்கூடிய அன்பான வேண்டும் அண்ணே எங்கன்னா சண்டை நடக்காமல் இருக்கிறீங்க புதுசாக ஒரு கேள்வி கேட்குறீங்க கோ கோட்ருக்கு கோட்ரு ஷேர் பண்ணுறதில் இது டாஸ்மார்க்கில் சண்டை முட்டையை பிரிக்கிற சண்டை நே திருநெல்வேலி கோர்ட்டில் சண்டை எதுக்குன்னு திருநெல்வேலி கோர்ட்டில் வெட்டினாங்களே என்ன கேஸ்னு அது ஆட்டை திருடி ஒருத்தர் வைக்கிறான் அதுதான் கேஸு திருடி விற்றதில் எனக்கு காசு வரலின்னு ரெண்டு பேரும் சண்டை போட்டு வெட்டிக்கிறான் இதான் தமிழ்நாட்டில் கேஸு அதனால் திமுக காரங்க எல்லா இடத்துலையும் சண்டை போடுறாங்க புதுசாக இது இல்லைங்கன்னு சந்திப்போம் மனுச்சு